அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். ராதிகா மேடம் சென்னையிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒருவர் விந்தணு தானம் மூலம் குழந்தை பெற்றெடுத்தார், அவரின் ஜாதக அமைப்பு எவ்வாறு இருக்கும்? மேலும் அவரின் குழந்தை ஜாதகம் கொண்டு தந்தை பலம் போன்றவற்றை கணிக்க இயலுமா? ஜாதகரின் மனைவி ஜாதகத்தில் குழந்தை பாகிய அமைப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது இங்கே தெளிவாக வந்து குழந்தை பெற்றெடுத்தாருன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் ஜாதகரின் மனைவி ஜாதகத்தில் குழந்தை பாகிய அமைப்பு இருக்குமா அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் புரியாத கேள்வி கேட்டீங்களான்னு தெரியும். ஏன்னா குழந்தையை பெற்றெடுத்தாருன்னு சொல்லிட்டு பிறகு குழந்தை அவங்களுக்கு வந்துடுச்சு, அந்த பெண்ணுக்கு, அந்த பெண்ணோட ஆணுக்கு, இப்போ அந்த பெண்ணோட கணவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுத்து. அவருடைய உயிரணுக்களுக்கு உடம்புல போதிய உயிரணுக்கள் இல்லை, உயிரணுக்களுக்கு உயிர் இல்லை, டெட் செல் அப்படிங்கிற மாதிரி நிறைய நிறைய பேருக்கு ஒரு சில பேருக்கு வந்துடும். அந்த மாதிரி வரும்போது அறிவியல் ரீதியாக எதுவுமே பண்ண முடியாது, டெஸ்ட் பேபி கூட முடியாதுன்னுவாங்க. அப்போ வேறொருத்தருடைய உயிரணு மூலம் அவங்க குழந்தை பெற்றுக்கிறாங்க. இது வந்து வெளிநாட்டில் ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்குது. ரொம்ப பெரிய பெரிய சயின்டிஸ்டோட உயிரணுக்கெல்லாம் பதப்படுத்திலாம் வைத்து கொண்டிருக்கிற மாதிரி எனக்கு கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் இந்தியாவிலையும் ரொம்ப வேறு தவிர்க்கவே முடியல அப்படின்னா அந்த மாதிரி வந்துடுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது என்னென்னா, பொதுவாக ஒரு ஜாதகத்தில் Lagna_Bavam ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு ம ஒருவருடைய குழந்தை பிறக்கக்கூடிய ஆற்றலை சொல்லக்கூடியது. Lagna_Bavam ஐந்தாம் பாவம் வந்து ஒருவருடைய குழந்தை பிறக்கக்கூடிய ஆற்றலை குறிக்கக்கூடியது. ஏழாம் பாவமும் பதினோராவது பாவமும் ஆப்போசிட் பர்சனுடைய குழந்தை பிறக்கக்கூடிய ஆற்றலை சொல்லக்கூடியது. அப்போது என்னன்னா, அந்த இங்கே அவரின் ஜாதக அமைப்பு எவ்வாறு இருக்குன்னு சொல்கிறது, நீங்கள் அவரின்னா யாரை சொல்கிறீங்கன்னா அநேகமாக அந்த பெண்ணோட ஜாதகத்தை சொல்கிறீங்கன்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போது அந்த ஜாதகத்தில் Lagna_Bavam நல்லா இருந்திருக்கும், Lagna_Bavam நல்லா இருக்கலாம். ஆனால் ஏழாம் பாவம் வந்து ரெண்டு ஆறு பத்துன்னு தொடர்பு கொண்டிருக்கலாம். ஏழாம் பாவம் ரெண்டு ஆறு பத்துன்னு தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகுனா, அது லக்னத்துக்கு லக்னத்தோட ஐந்தாம் பாவத்துக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஏழுக்கு வந்து அது நாலு எட்டு பன்னெண்டாக வந்துடுறதால இப்போ கணவருடைய மலட்டுத்தன்மை அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அதாவது மலட்டுத்தன்மை என்பது நாலு எட்டு பன்னெண்டுன்னு சொல்கிறோம். அதாவது நம்ம ஒற்றைப்படை பாவம் இரட்டைப்படை பாவம்னு வரும்போது உயிருள்ள பாவங்கள் ஒற்றைப்படை பாவங்கள், உயிர்த்தன்மை குறைந்த பாவங்கள் இரட்டைப்படை பாவங்கள்னு சொல்கிறோம். அதில் ரெண்டு ஆறு பத்து என்பது ஓரளவுக்கு உயிர்த்தன்மை இருக்கிற பாவம் சொல்கிறோம். நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது முழுக்க முழுக்க உயிர்த்தன்மை இல்லாத பாவங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நாலு எட்டு பன்னெண்டு ஏழாம் பாவம் வந்து ஏழுக்கு நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது ரெண்டு ஆறு பத்து. அப்போ ஒரு ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் ஏழாம் பாவம் ரெண்டு ஆறு பத்து அப்படின்னு தொடர்பு கொண்டாவே அப்போ என்ன அப்படின்னா அந்த அவருடைய கணவருக்கு ஒரு மலட்டுத்தன்மை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் பதினோராவது வீடு, பதினோராவது வீடுங்கிறது ஏழாவது பாவத்துக்கு அஞ்சாவது பாவமாக போயிடுது. ஏழாவது பாவத்திலிருந்து நாம் பார்க்கும்போது ஐந்தாவது பாவம் தான் இந்த பதினோராவது பாவம். அப்போது இந்த லக்னம் என்பது ஏழுங்கிறது கணவருடைய லக்னமாகவும், பதினொன்று என்பது கணவருடைய குழந்தையை உருவாக்கக்கூடிய சக்தி. அதாவது ஒரு ஐந்தாவது பாவம் என்பது ஒரு உயிர் ஒரு உயிரினை உருவாக்கும் சக்தி அப்படின்னு நம்ம புத்தகத்தில் கொடுத்துருப்போம். அப்போது பார்க்கும்போது இந்த பதினோராவது பாவம் அந்த ஜாதகத்தில் ரெண்டு ஆறு பத்துன்னு தொடர்பு கொண்டா. ஏன் பதினோராவது பாவம் ரெண்டு ஆறு பத்துன்னு தொடர்பு கொண்டா, அந்த பதினோராவது பாவம் ரெண்டு ஆறு பத்துங்கிறது ஏழுக்கு அது நாலு எட்டு பன்னெண்டாக போயிடும். இந்த பதினோராவது பாவம் பதினோராவது பாவத்துக்கும் அது என்ன அப்படின்னா அதே நாலு எட்டு பன்னெண்டாக தான் வரும். ரெண்டு என்பது பதினோராவது பாவத்துக்கு நாலாம் பாவம், ஆறுங்கிறது எட்டாம் பாவம், பத்துங்கிறது நாலாம் பாவம். அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது அவருடைய கணவருக்கு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? அவர் கணவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி குரு அப்படிங்கிறது இந்த பெண்ணுக்கு நல்லா இருக்கணும். ஏன்னா குருங்கிறது பொதுவாக குழந்தைக்கு சொல்லக்கூடியது. அப்போ குருங்கிறது இவங்களுக்கு, அதாவது இவங்களுக்கு Lagna_Bavam ஐந்தாவது பாவம் குரு இதெல்லாம் நல்லா இருந்து இதே ஜாதகத்தில் ஏழாவது பாவமும் பதினோராவது பாவமும் வீக்காக போயிருந்தா ஒரு சைடு நல்லா இருக்குது, அதாவது விதையும் நல்லா இருக்கணும், பூமியும் நல்லா இருக்கணும். அப்போ விதை சரியில்லை, அப்போ பூமி வந்து நல்லா இருக்குது அப்படின்னா முளை முளைக்காது. அப்போ வேறு ஒரு விதையை போட்டால் முளைக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த வகையில் இங்கே ஏழாம் பாவம் என்பது பதினோராம் பாவம் என்பது ரெண்டு ஆறு பத்து அந்த பெண்ணுக்கு தொடர்பு கொள்ளணும். அப்படி தொடர்பு கொள்ளும்போது என்னென்னா ஏழாம் பாவம் ரெண்டு ஆறு பத்து அப்படிங்கிறது வந்து அப்படின்னாவே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவமும் அதாவது பதினோராம் பாவம் ரெண்டு ஆறு பத்துனாவே ஆறுனாவே ஜோடி பொருத்தம் இல்லைன்னு அர்த்தம் சார். அதாவது ஆறாம் பாவம் என்பது ஜோடி பொருத்தம் இல்லை, ஜோடிங்கிறது ஏழாவது பாவம். அப்போ ஆறு பத்துங்கிறது ஒரு மிஸ் மேட்சிங் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு மிஸ் மேட்சிங் அப்படிங்கிறது இந்த ஆறாம் பாவத்துடைய ஒரு தன்மை ஆயிடுது. அப்போ இந்த பெண்ணுக்கு வந்து நடக்கிற திசையிலையும் ரெண்டு ஆறு பத்துன்னு வந்திருந்தா இந்த மாதிரி அமைப்பு வரும். அதாவது அவங்களுக்கு ஏழாம் பாவம் வந்து மெயினாக Lagna_Bavam, ஐந்தாம் பாவம், குரு நடக்கிற திசை இதில் எல்லாமே நல்லா இருக்கணும். ரெண்டாவது இந்த பெண்ணுக்கு வந்து நாலாம் பாவம் வந்து நல்லா வலுவாக இருக்கணும். நாலாம் பாவம் வந்து குழந்தை பிறப்புக்கு சாதகமாக இருக்கணும். அப்படின்னா என்னென்னா நாலாம் பாவம் ஒன்று மூணு ஏழு ஐந்து ஒம்பது இந்த மாதிரி தொடர்பு கொண்டால் கொஞ்சம் நல்லது அப்படின்னு சொல்லலாம். எட்டாம் பாவம் ஐந்தாம் வீட்டை தொடர்பு கொண்டாலும் நல்லதுன்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதிரி வேறு ஒருத்தருடைய உயிரணு மூலமாக குழந்தை பெறுதலுக்கு. ஏன்னா நாலாம் பாவங்கிறது மனித முயற்சின்னு சொல்லுவோம். ஐந்தாம் பாவத்தை இயற்கைன்னு சொல்கிற மாதிரி நாலாம் பாவத்தை மனித முயற்சி அப்படின்னு சொல்லுவோம். எட்டாம் பாவங்கிறது எதிர்மறையான, அதாவது சட்டத்திட்டங்களுக்கு உட்படாத மரபு மீறல் அப்படிங்கிறது எட்டாம் பாவத்தோட காரகம். அதாவது மரபுங்கிறது ஒன்பதாம் பாவத்தோட காரகம், எட்டுங்கிறது மரபு மீறல். அதாவது மரபு ரீதியாக ஒற்றுக்கொள்ள முடியாத அப்படிங்கிறது. ஓகேங்களா? அது ஆறு என்பது ஜோடி பொருத்தம் இல்லாதது. அப்போ ஏழாம் பாவம் குறிப்பாக வந்து ஆறையோ பதினாறாம் பதினோராம் பாவம் ஆறையோ தொடர்பு கொண்டால் இந்த மாதிரி அமைப்பு வரும். மெயினாக வந்து நாலாம் பாவம், ஏன்னா இதெல்லாம் வந்து இயற்கையாக நடக்கிறது இல்லை. ஓகேங்களா? இது வந்து என்னென்னா நம்ம செயற்கையாக பண்ணுறோம். அது மனித திட்டமிட்டு ஒரு சுச்சுவேஷனில் பண்ணுறதுன்னா திட்டமிடுதல் அப்படிங்கிறது நாலாம் பாவத்தோட காரகம். திட்டமிடுதல், மனித முயற்சி, இது எல்லாமே நாலாம் பாவத்தோட காரகம். அப்படிங்கிறதால நாம் என்ன எடுத்துக்கிறோம்னா இங்கே நாலாம் பாவம் அந்த ஜாதகத்தில் வந்து எட்டு பன்னெண்டுன்னு தொடர்பு கொண்டால் அது வில்லங்கமாக போயிடும். சரியா? மனித முயற்சிகள் மூலமாக நடக்கிற விஷயம்லாம் சிறப்பாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. அப்போ நாலாம் பாவங்கிறது மூணு ஏழு பதினொன்று இல்லை ஒன்று ஐந்து ஒம்போதுன்னா மனித முயற்சி மூலமாக என்னென்னலாம் பண்ணுறோமோ மனித முயற்சிகள் ரீதியாக நடக்கக்கூடிய அகம் சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆகுன்ற மாதிரி. அதாவது நாலாம் பாவம் ரெண்டு ஆறு பத்துன்னு வரும்போது மனித முயற்சியின் மூலமாக வரக்கூடிய புறம் சார்ந்த விஷயங்கள் டெவலப் ஆகும்னு எடுத்துக்கிறோம். அதே மாதிரி நாலாம் பாவம் ஒன்று மூணு அஞ்சு ஒம்போதுன்னு வரும்போது மனித முயற்சிகள் மூலமாக வரக்கூடிய அகம் சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸ். அதாவது டெஸ்ட் பேபி ஃபெயிலியர் ஆகிறவங்களுக்கு நிறைய பேருக்கு நம்ம ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்க்கும்போது இந்த நாலாம் பாவம் கெட்டு போயிருக்கும். இந்த நாலாம் பாவம் எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டால் டெஸ்ட் பேபியும் ஃபெயிலியராக போயிடும். அது ஐந்தாம் பாவங்கிறது இயற்கையாக குழந்தை பிறகுது, நாலாம் பாவங்கிறது செயற்கையாக குழந்தை பிறகுது. ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஐந்தாம் பாவங்கிறது கெட்டு போயிட்டு நாலாம் பாவமும் கெட்டு போயிட்டா பெரிய பிரச்சனையாக போயிடும். அதேமாதிரி இந்த எட்டாம் பாவங்கிறது சமூகத்துக்கு அதாவது ஒரு எதிர்மறையான, அதாவது அதாவது ரொம்ப ரேர் கேஸ், ரேர் கேஸுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் எதிர்மறையான அப்படிங்கிறது. ரேர் கேஸ்னால் அது எல்லா இடத்துலையும் நடக்கிறது இல்லை, எப்போ யாரோ யாருக்கோ ஒருத்தருக்கு நடக்கும் அப்படின்ற மாதிரி. அப்போ எட்டாம் பாவங்கிறது ஐந்துன்னு தொடர்பு கொள்ளும் போது இந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதாவது அதுக்காக எட்டாம் பாவம் அஞ்சு தொடர்பு கொள்ள எல்லாரும் நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. அதாவது உங்கள் புரியத்துக்காக சொல்கிறேன் இந்த கேஸுக்கு, இந்த இந்த மாதிரி கேஸுக்கு. அதாவது எட்டாம் பாவம் அஞ்சுனா திடீர் பப்ளிசிட்டி வரும், திடீர்னு வந்து கலைத்துறையில் சிறப்பாக இருப்பாங்க, அது ஜோதிடருக்குன்னு பார்க்கும்போது திடீர்னு வேலை இல்லாமல் போகும், திடீர்னு குழந்தை பிறக்கும். கிட்டத்தட்ட பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் குழந்தையே பிறக்காதுன்னு டிசைட் பண்ணிட்ட பிறகு திடீர்னு குழந்தை பிறக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரி திடீரென எதிர்பாராத அப்படின்ற மாதிரி மீனிங் எடுத்துக்கலாம். அல்லது மரபு மீறல் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அது அந்த வகையில் அதுக்கு இல்லாமல் அந்த நேரத்தில் நடக்கிற தசா புத்திகள் மெயினாக புத்திநாதன் வந்து நல்ல வலுவாக வந்து ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டால் இந்த மாதிரி அமைப்பு வரும்.